அவெஞ்சர்ஸ் என்ட் கேம் படத்தோட ஆந்தம் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த படத்துல அயன்மேனுக்கு வாய்ஸ் கொடுத்திருக்காரு Vijay Sethupathi. என்ட் கேம் படம் வர இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவுல ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில படத்தோட தமிழ் ஆந்தம இசைப்புயல் AR Rahman வெளியிட்டிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, ஆந்தம் அருமையாவே இருந்துச்சு. ஆந்தம் வெளியீட்டு விழாவுல Vijay sethupathi, Andrea போன்றவங்க கலந்துகிட்டாங்க. அவெஞ்சர்ஸ் படத்துல அயன்மேனுக்கு தமிழ்ல டப்பிங் பேசியிருக்காரு Vijay Sethupathi. பிளாக் விடோ கேரக்டருக்கு Andrea dubbing பேசியிருக்காங்க. இந்த ஆந்தம் வெளியீட்டு விழால Vijay sethupathi என்ன சொன்னாருன்னா, என்னோட மகனுக்கு Iron man கதாபாத்திரம் தான் பிடிக்கும். அவெஞ்சர்ஸ் படத்துக்காக டப்பிங் பேசுறதுக்கு ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி பயந்தேன். என்னோட டைமிங் வேற, இன்னொரு ஆக்டரோட டைமிங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுறது எப்படின்னு தெரியல. அது ரொம்பவே கஷ்டம். எனக்கே நான் டப்பிங் பேசுறது கஷ்டமா இருக்கும். பயப்படுறதா கத்துக்கிறதான்னு வரும்போது கத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். உலகம் ஃபுல்லா பிரபலமான ஒரு கதாபாத்திரத்துக்கு வாய்ஸ் கொடுத்திருக்கேன். நான் பயத்தோடையும் சந்தோஷத்தோடையும் காத்துட்டு இருக்கேன். இந்த படத்துல ரசிகர்கள் என்ன எப்படி பார்க்க போறாங்கன்ற எதிர்பார்ப்போட இருக்கேன். படத்துல சிறப்பு நல்லா செய்யின்ற போன்ற பல வார்த்தைகளை நான் சேர்த்திருக்கேன். மேக்சிமம் இயல்பா இருக்கணும்னு நினைச்சு வாய்ஸ் கொடுத்தேன்னு சொல்றாரு நம்ம Vijay Sethupathi. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vijay Sethupathi அயன்மேனுக்கு வாய்ஸ் கொடுத்திருக்கிறத பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.